அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் நம்ம எக்ஸாமுக்கு படிக்கும்போது நிறைய புக்ஸ் வந்து ரெஃபர் பண்ணுவோம், நிறைய பிடிஎஃப் வந்து ரெஃபர் பண்ணுவோம். தமிழுக்கும் சரி ஜிஎஸ்ஸும் சரி நிறைய அவுட் சோர்ஸ் வந்து ரெஃபர் பண்ணுவோம். நிறைய வந்து பிரிண்ட் அவுட்டோ ஜெராக்ஸோ போட வேண்டிய அவசியம் இருக்கும். ஸோ அது வந்து காஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னால ஜெராக்ஸோ பிரிண்ட் அவுட்டோ போடாமல் அப்படியே மொபைல் லேப்டாப்லேயே படிச்சுட்டு இருப்போம். ஸோ உங்களுக்கு நியர்பையில் பிரிண்ட் அவுட் Xerox எடுக்கிறதுக்கு காஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் எப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே சொல்லிடுறேன். அதே போல் இந்த 1 வீக்கு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஆர்டர் பண்ணுறீங்க இல்லை Xerox பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1 வீக் டெலிவரி வந்து ஃப்ரீயாக இருக்கும். சரிங்களா? அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் கம்பேர் பண்ணிட்டு உங்கள் நியர்பையில் கம்மியாக இருக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் பண்ணிக்கலாம், Xerox பிரிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆல்ரெடி நம்ம சேனல் ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முன்னாடி வந்து டெலகிராம் இதெல்லாம் ஷேர் பண்ணியிருப்பேன். 1 இயருக்கு முன்னாடி நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. மறுபடியும் வந்து சேனலில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்கும் அப்படின்போது நிறைய பேர் தொடர்ந்து வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஒர்க் பண்ணுறது சிரமமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னாலும் வந்து சென்ட் பண்ணுறதோ இல்லை கொரியர் பண்ணுறதோ வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும், ஐ மீன் லேட் ஆகலாம். ஸோ அதனால் முடிஞ்ச வரலையும் இப்போ வந்து மறுபடியும் அப்டேட் கொடுக்குறேன், நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இது வந்து 1 வீக்கு டெலிவரி வந்து ஃப்ரீயாகவும் இருக்கும். ஓகே, ஷாப்போட டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப் நம்பரும் நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் எவ்வளோ பேஜஸ் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணால் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ மினிமம் வந்து 100 பேஜஸ்க்கு மேலே பண்ணுறீங்க அப்படின்னா 99 பைசா இருக்கும். 300 பேஜஸ்க்கு மேலே பண்ணுறீங்க அப்படின்னா 88 பைசா இருக்கும். 900 பேஜஸ்க்கு மேலே பண்ணுறீங்க அப்படின்னா 85 பைசா. சரிங்களா? ஸோ இதை தான் வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு 1000 பேஜ் வந்து பிரிண்ட் அவுட் பண்ணுற ஃபைல் PDF இருக்குது அப்படின்னா அதை போர்ட்ரேட்டில் பண்ணுறீங்க, லேண்ட்ஸ்கேப்பில் பண்ணுறீங்க, என்ன ஃபார்மேட்டில் வேணும் அப்படின்றதும் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. நம்ம மேக்ஸிமம் எல்லாருமே லேண்ட்ஸ்கேப்பில் தான் பண்ணுவோம். சரிங்களா? ஐ மீன் 2 பேஜ் இருக்கிறத ஒரே பேஜில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், லேண்ட்ஸ்கேப்பில் இங்கே ஒரு பேஜ் இங்கே ஒரு பேஜ் அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ அப்போ 500 பேஜாக மாறிடும். அப்போ நமக்கு இன்னுமே காஸ்ட் கம்மியாயிடும் அப்படின்னு பாதிக்கு பாதி கம்மியாயிடும். அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா, இல்லை எனக்கு படிக்கிறதுக்கு வந்து அப்படியே புக்கு மாதிரியே வேணும் அப்படின்னா என்ன ஃபார்மேட் வேணுமோ அதே போல் நீங்கள் அது உங்களுடைய விருப்பம் தான். என்னோட சஜஷன் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு என்ன ஃபார்மேட்டில் வேணுமோ அது போல் நீங்கள் பண்ணிக்கோங்க. 900 பேஜஸ்க்கு மேலே பண்ணும்போது உங்களுக்கு 85 பைசா தான் வரும். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பண்ணுறீங்க, எல்லோரும் ஒன்றா வந்து இந்த PDF வந்து பிரிண்ட் அவுட் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஜஸ்ட் வந்து நீங்கள் ஃபைலை அப்லோட் பண்ணிட்டு காஸ்ட் என்னவோ அதை நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிவிடுவாங்க. அதோட கொரியர் ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு உங்களுடைய பிரிண்ட் அவுட் வந்து நீங்கள் வாங்கிக்க முடியும். சரிங்களா? ஸோ நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க, 7200743889. சரிங்களா? ஸோ இது ஆன்லைனில் தான் இருக்க போது யூஸ் பண்ணிக்கோங்க. காஸ்டோட டீட்டெயில்ஸும் சொல்லிட்டேன். எந்த நாள் வரலையும் உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 10ஆம் தேதி வரையும் உங்களுக்கு கொரியர் வந்து ஃப்ரீயாக இருக்கும். சரிங்களா?
கொரியர் பண்ணுறது வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணிவிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரையும் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா மினிமம் 200 வரையும் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுப்பாங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஜனவரி 10ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பிரிண்ட் அவுட் போகிறீங்க அப்படின்னா ஒரு 400 பேஜஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 50 ரூபா கொரியர் காஸ்ட் வரலாம். 800 பேஜஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 100 ருபீஸ் இருக்கலாம். 1200 பேஜஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 140 ரூபா. 1600லேருந்து 2000 பேஜஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 180 ரூபா. இந்த மாதிரி கொரியர் காஸ்ட் இருக்கும் ஜனவரி 10க்கு அப்புறம். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ பண்ணும்போது உங்களுக்கு ஜனவரி 3லேருந்து ஜனவரி 10 வரையும் உங்களுக்கு கொரியர் காஸ்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும். சரிங்களா? ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த ஃபார்ம் லிங்க்கில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ஃபைலு, உங்களுடைய அட்ரஸ் இது வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? ரெஜிஸ்டர் ஃபார்மு இல்லை வாட்ஸ்அப்லேயே நீங்கள் ஃபைலை சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஓகே, அதை அவங்க ஃபாலோ பண்ணிப்பாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு அதை இது பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபார்மில் ஃபில் பண்ணுறதா வாட்ஸ்அப் பண்ணுறதை நீங்கள் அங்கே கேட்டுக்கோங்க. ஃபைல் அப்லோட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் டீல்ஸ் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு பிரிண்ட் அவுட் பண்ண சொல்லிவிட்டு, ஐ மீன் பிரிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரிண்ட் அவுட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் கொரியரும் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து 2 to 3 டேஸில், ஐ மீன் ஒர்க்கிங் டேஸ் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 2 to 3 working டேஸில் வந்து உங்களுக்கு வந்துடும். சண்டே சாட்டர்டேவே விட்டுருங்க. சரிங்களா? ஏன்னா மண்டே கொரியர் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த 2 நாளில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. காஸ்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். 300 பேஜஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னாவே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்க போகுது. மினிமம் 300 பேஜஸ்க்கு மேலே இருக்குது, ஏதாவது ஒரு புக்கு பிரிண்ட் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை வந்து நான் டெலகிராம்லேயும் ஷேர் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துட்டேன். கொரியர் வந்து எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரையும் ஃப்ரீ அப்படின்றத சொல்லிட்டேன். அதே போல் என்ன மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கம்மியாக இருக்குன்றதையும் சொல்லிட்டேன். லேண்ட்ஸ்கேப்பில் பண்ணும்போது நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் உங்களுக்கு என்ன ஃபார்மேட்டில் வேணும் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிரிண்ட் அவுட் போட சொல்லுங்கள். மொத்தமாக சொல்லிட வேண்டாம். உங்களுக்கு போர்ட்ரேட் வேணுமா லேண்ட்ஸ்கேப்பில் வேணுமா அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க. சரிங்களா? 85 பைசா இது வரும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.